ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கர் விஜய் பேசுகிறேன் இன் Kalakkalcinema. இப்போ நம்ம எந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போறோம்னா, சாய் தன்சிகா, வர்ணிகா மற்றும் பலர் நடிப்பு இசைஞானி இசையமைப்பில் வெளிவந்திருக்கும் படம் Enga Amma Rani. Enga Amma Rani இந்த படத்தோட கதை அப்படின்னு சொன்னோம்னா, அம்மா நம்ம லைஃப்ல எவ்வளோ முக்கியம், அதுவும் முக்கியமாக வந்து தன்னோட கணவரை இழந்த அம்மாக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தன்னோட குழந்தைகளுக்காக, அவங்க எந்த சூழ்நிலையும் குழந்தைகளுக்காக என்னென்ன பண்ணுறாங்க, எவ்வளோ விஷயத்தை எதிர்கொள்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு த்ரில்லரோட சொல்லியிருக்க படம் தாங்க Enga Amma Rani. இந்த படத்தில் லீட் ரோல் பண்ணியிருக்காங்க தன்ஷிகா. உங்களை பற்றி சொல்லவே தேவையில்லைங்க. நம்ம சூப்பர் ஸ்டார் கூட அவ்வளோ பயங்கரமாக மகளை ஆக்ட் பண்ணியிருந்தாங்க கபாலி படத்தில். இந்த படத்தில் ஒரு ஆப்டான ஒரு அம்மாவா, அது ரெண்டு குழந்தைக்குள்ள அம்மாவாக நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க பெரிய பொறுப்பு இந்த படத்தில் அமைஞ்சிருக்கு. ஏன்னா இவங்க லீட் ரோலு தன்னோட க கணவர் வந்து மிஸ் ஆயிடுறாரு, அந்த ஃபாரின்ல மிஸ் ஆயிடுறாரு, அவங்க ஃபாரின்ல செட்டில் ஆயிருக்காங்க. ரெண்டு குழந்தைகளை வளர்க்குற பட்சத்தில் அவங்களுக்கு பல சோதனை வருது, ஒரு குழந்தை இறந்துறாங்க. இந்த மாதிரி இடத்துல வரக்கூடிய ஃபீலிங்ஸாக இருக்கட்டும், அதுக்கடுத்து அவங்க லைஃப்பில் அடுத்தடுத்த மாற்றங்கள், அடுத்தடுத்த சோதனைகள் அதிர்ச்சிகரமாக வந்துக்கிட்டே இருக்குது லாஸ்ட் வரையும். அதெல்லாம் எப்படி சமாளிக்கிறாங்க, கடைசியில் அவங்க தன்னோட கல கணவரை வந்து இல்லாத பட்சத்தில் அவங்க எந்தெந்த உணர்வுகளை வெளிப்படுத்தினாங்க, எவ்வளோ போல்டாக இருந்து பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இதில் சூப்பராக ஆக்ட் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக சொல்லணும்னா தன்னோட குழந்தை, அதாவது தன்னோட கணவர் மிஸ் ஆன ஒரு விஷயமா இருக்கட்டும், அதுக்கடுத்து ஒரு அடுத்தடுத்த வேலைகளை பண்ணும்போது உள்ள விஷயங்களா இருக்கட்டும், ஒரு ஃபீலிங்ஸை வந்து அவ்வளோ அழகாக அளவாக ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு பாசத்தை வெளிக்காட்டுற விதமாக இருக்கட்டும், அவ்வளோ மெச்சூர்டாக அழகாக சூப்பராக ஆப்டாக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். பெரிய பெரிய சப்போர்ட் இந்த படத்துக்கு தன்ஷிகா. மற்றபடி நிறைய ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்காங்க. வர்ணிகா வந்து இந்த படத்தில் அதான் குழந்தைகள் ரெண்டு ரெண்டு லீட் ரோல் ரெண்டு குழந்தைகள் பண்ணியிருக்காங்க. அவங்க சூப்பராக பண்ணியிருக்காங்க. அது அவங்களோட கேரக்டர் தான் இதில் மெயினாக வந்து, ஏன்னா அவ்வளோ அழகாக அவ்வளோ சூப்பராக ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப விஷயங்கள் இல்லாமல் ரொம்ப நம்மளை வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணுற மாதிரி இல்லைனாலும் அந்த படத்துக்கு ஆப்டாக நம்மளை வந்து போர் அடிக்காமல் சூப்பராக வேலை வாங்கியிருக்காங்களா டேரக்டர். அதுக்கப்புறம் நமோ நாராயணா, அவரை பற்றி சொல்ல தேவையில்லைங்க. அவர் கொஞ்சம் சீன் வந்தாலும் அவர் ஒரு காமெடி சென்ஸ் உள்ள சில விஷயங்கள்லாம் பண்ணியிருப்பார். இந்த படத்துக்கு வந்து ஒரு சில காட்சிகள் வந்து அவரும் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்காரு. மற்றபடி டாக்டர் கெட்டப்பா ஒருத்தர் டாக்டரில் வந்து நடிச்சிருப்பாங்க. அந்த கேரக்டர் வந்து உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். ஒரு நல்ல டாக்டரை அந்த படத்தில் பார்க்கலாம் அப்படி ஒரு ஒரு விஷயத்த டேரக்டர் நல்லா காமிச்சிருவார். மொத்தபடி எல்லா ஆர்டிஸ்ட் செலெக்ஷன் வில்லனாக இருக்கட்டும், அவங்க எல்லாரையும் வந்து சூப்பராக வேலை வாங்கியிருக்காங்கன்னு கூட சொல்லலாம். இந்த படத்தோட cameraman A Kumaran and S S Santhoshkumar அவங்கள பற்றி சொல்லணும்னா உண்மையிலேயே இந்த படத்துக்கு வந்து அவ்வளோ ஆப்டா ஃபாரின் கா காமிக்கிற விதமாக இருக்கட்டும் எல்லாமே வந்து, ஏன்னா மலேசியாவில் நடக்கிற விஷயங்களை அவ்வளோ சைலண்டாக நம்மளுக்கு அழகாக கேமரா மூலமாக மேக்கிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே வந்து பெரிய சப்போர்ட் தான் அந்த படத்துக்கு இவங்க கேமராமேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட இசையமைப்பாளர் இசைஞானி, இவரை பற்றி சொல்லணும்னா கண்டிப்பாக வந்து பெரிய பெரிய சப்போர்ட்டுங்க இந்த படத்துக்கு. அவ்வளோ அமைதியாக போய்க்கிருக்க படத்துக்கு, ஒரு த்ரில்லர் சேர்ந்த படத்துக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. அவங்க பற்றி சொல்லவே தேவையில்லை. முக்கியமாக ரெண்டு சாங்ஸ் உண்மை உண்மையிலுமே சான்ஸே இல்லைங்க. வா வா மகளே அப்படிங்கிறது ஒரு சாங்ஸ் வந்து உண்மையிலேயே செம்மையாக இருக்கும். அதே மாதிரி இன்னொரு சாங்ஸ் இருக்குது, அம்மா பற்றின ஒரு சாங்ஸ். அதில் லிரிக்ஸ், அதாவது பழனி பாரதிட்டு அவங்க எழுதி கொடுத்த லிரிக்ஸை அவ்வளோ சூப்பராக வந்து மியூசிக் பண்ணி நம்மளுக்கு வந்து அப்படி இறுக்கி கட்டி போட்டுருப்பாருன்னு கூட சொல்லலாம். அவ்வளோ எமோஷனல் இருக்குன்னு சொல்ல சொல்லலாம். அந்த மியூசிக்கில் ரொம்ப சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. அதுக்கடுத்து ஏஎல் ரமேஷ் இந்த படத்தை எடிட் பண்ணியிருக்காங்க. அவங்களும் சூப்பராக பெரிய சப்போர்ட்டாகவே இருந்திருக்காங்க. இந்த படத்தை ஒட்டு மொத்தமாக டெக்னிக்கெலாம் தாண்டி எஸ் பாணி வந்து இயக்கியிருக்காரு. இந்த படத்துக்கு என்ன பண்ணியிருக்காரு அப்படி பார்த்தோம்னா மொத்தமாக வந்து ஒரு அம்மாக்கான கதை. அதில் அந்த அம்மாக்கான விஷயத்தில் எவ்வளோ விஷயங்கள், அதாவது ஃபாரின்ல உள்ள ஒருத்த ஒரு அம்மா வந்து தன்னோட குடும்பத்துக்கும் போக முடியாத சுச்சுவேஷன், தன்னோட மன கணவரையும் காண ரெண்டு குழந்தைகளையும் வளர்க்கணும். அப்படிப்பட்ட பட்சத்தில் அவங்களுக்குள்ள சோதனைகள் நிறையா வருது. தன்னோட குழந்தைகளும் இறந்து, ஒரு குழந்தை இறக்கும் போது உள்ள விஷயம், அதுக்கடுத்து அந்த குழந்தை ஏன் இறக்குது, அதுக்கடுத்து வந்து இன்னொரு குழந்தை காப்பாற்றுறதுக்கான விஷயம் முயற்சிகள் எடுக்கும்போது பல சோதனைகள் வரும்போது அந்த விஷயத்தெல்லாம் எப்படி வந்து போல்டாக ஒரு பொண்ணு வந்து பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சூப்பராக கையாண்டிருக்காரு. அதில் முக்கியமாக த்ரில்லர் கொண்டு வந்த ஒரு விஷயம். உண்மையிலேயே அந்த த்ரில்லர் வந்து செகண்ட் ஹாஃபில் வந்து அந்த த்ரில்லர் வந்து உண்மையிலேயே ஏற்றுக்கூட ஒரு விஷயமா தாங்க இருக்கும். அந்த கொலை பண்ணுற விஷயங்கள் வந்து கொஞ்சம் இதாக இருந்தாலும் ஆத்மா, அதாவது ஆத்மா வந்து ட்ரீட்மெண்ட்டாக யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இதில் காமிச்சிருக்காரு. கண்டிப்பாக அதுக்காகவே பாராட்டணும். அதுக்கப்புறம் வந்து தைரியமாக அந்த படத்தை வந்து ப்ரொடக்ஷன் பண்ண ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு கண்டிப்பாக பாராட்டணும். ஏன்னா ஒரு பெண்மை சார்ந்த ஒரு படம், பெ பெண்களை மட்டும் வச்சு பெண்கள் ரொம்ப நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத வந்து சொல்லலாம். அதை வந்து சினிமா மூலமாக ஸ்க்ரீன் மூலமாக பண்ணணும்னா கண்டிப்பாக வந்து எந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி வராதுன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு இவங்க ப்ரொடக்ஷனில் வந்து நல்லா யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை எடுக்கிறதுக்கு, இது வெளிவரதுக்கு அவ்வளோதான் பண்ணியிருக்காங்க. மேக்கிங் வைஸாக நல்லா பண்ணியிருக்காரு. ஒரு அம்மாக்களுக்கான உணர்வை வந்து அம்மா இல்லைன்னா எந்த அளவுக்கு நம்ம ஃபீல் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு உணர்வை வந்து சூப்பராக சில காரணங்கள் வச்சு நல்லா காமிச்சிருக்காரு. அதே நேரத்தில் ஆண்களும் இந்த படத்தை பார்க்கணுங்க. தன்னோட ம நம்ம இல்லைன்னா சில சூழ்நிலைகள்னால மனைவி விட்டு பிரிஞ்சு போகிறவங்க இருக்காங்க, டைவர்ஸ் பண்ணி போகிறவங்க இருக்காங்க, இந்த மாதிரி நிறையா இருக்கும்போது அவங்க எந்த அளவுக்கு கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து இதில் பதிவு பண்ணியிருக்காரு. அதுக்காகவே அவருக்கு வந்து உண்மையிலே ஹேட்ஸ் ஆஃப். ஏன்னா ஒரு பெண்மை சார்ந்த ஒரு படத்தை வந்து ஒரு தைரியமாக சொன்னதுக்கு, அதில் ஒரு சின்ன என்டர்டெயின்மெண்ட்டாக த்ரில்லரான விஷயங்கள் சொன்னதுக்கு, இதெல்லாம் ஓகே அப்படின்னு பார்த்தோம்னா சின்ன குறைகள் அப்படின்னா படம் பார்த்துட்டு வெளியே வரும்போது ஒரு ஃபீல்னா ரொம்ப ஸ்லோவான மேக்கிங், அவ்வளோதான். ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து அப்படியே மெதுவாக போய்க்கிருக்கு, செகண்ட் ஹாஃப்லேயும் மெதுவாக போய்க்கிருக்கு. ஒரு விஷயம் நல்ல விஷயம் சொல்ல வராங்க, ரொம்ப பொறுமையாக கேட்கணும், அவ்வளோதான். மற்றபடி வந்து ஒரு நல்ல மூவியை தான் அந்த எஸ் பாணி வந்து இயக்கியிருக்காங்க கூட சொல்லலாம். Enga Amma Rani இந்த படத்தை பற்றி கண்டிப்பாக சொல்லணும்னா த்ரில்லர் சேர்ந்த ஒரு அம்மாக்களுக்கான ஒரு உணர்வு, ஒரு ஒரு உண்மையான ஒரு விஷயத்தை சொல்லக்கூடிய ஒரு படம் கூட சொல்லாங்க. கண்டிப்பாக எல்லாருமே போய் தேட்டரில் பார்க்கக்கூடிய விஷயம். கண்டிப்பாக எமோஷனல் கிரியேட் பண்ணும், கண்டிப்பாக அந்த த்ரில்லர் விஷயத்தையும் கொடுக்கும். அதையும் தாண்டி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு அனுபவத்தையும் இந்த படம் தரும் கூட சொல்லலாம். இந்த மாதிரி என்னோட ரிவ்யூ மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமாவில் நடக்கிற hot news லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கலக்கல் சினிமாவை ட்விட்டர், ஃபேஸ்புக் எல்லாத்துலையும் ஃபாலோ பண்ணலாங்க. அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன நியூஸ்லாம் Kalakkalcinema யூடியூப்ல நீங்கள் பார்க்கலாம். அப்படியே Kalakkalcinema யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறந்துடாம. அப்படியே அந்த ஏரியா பக்கம் வரும்போது சங்கர் விஜய்னு இருப்பேன், அங்கிருந்து சுற்றி தெரிவேன். அவன் யாருன்னா நான் தான். என்னை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் சங்கர் விஜய்.